ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு வெங்காய தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி, சாப்பாட்டு கூட தயிர் சாதத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நம்ம ஒரு ஒன் வீக் கூட வச்சு சாப்பிடலாம். அப்படி ஒரு டேஸ்டியான ரெசிபி இது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு என்னென்ன தேவையானதுன்னு, சின்ன வெங்காயம் நூறு கிராம், பெரிய வெங்காயம் நூறு கிராம், சிகப்பு மிளகா, காஷ்மீரி மிளகாய் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, நல்லா கலர் வரும். நான் ஆர்டினரியான மிளகாய் தான் எடுத்திருக்கேன். ஒரு இரும்பு கடாயை வச்சு அதில் நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நான் வந்து இப்போ ரெட் சில்லி மிளகாய் தான் போட்டிருக்கேன் காரத்துக்கு. உங்களுக்கு நல்லா கலராக வேணும், ரெட்டிஷ் கலர் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு காஷ்மீரி மிளகாய் போட்டுக்கோங்க. அது வந்து நல்லா கலர் கொடுக்கும். நான் இப்போதைக்கு என்கிட்ட இல்லைனாலும் அதை நான் போடலை. சின்ன வெங்காயம் தான் பெருசு பெருசாக இருந்ததுன்னா கட் பண்ணிக்கோங்க, சீக்கிரம் வணங்கிரும். இது நம்ம எங்கேயாவது வெளியில் ஊருக்கெலாம் போகணும், டூர்லாம் போகணுன்னாலும், ஒரு ஒன் டே டூ டேஸ் போகணுன்னாலும் இந்த மாதிரி நீங்கள் தொக்கா செஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு போகையில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த சட்னி, இந்த தொக்கு. இந்த அளவுக்கு வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து பெரிய வெங்காயம் நல்லா மெலிசு மெலிசாக கட் பண்ணியிருக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு பிடிச்ச போட்டுக்கோங்க. போட்டு இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையை போட்டு நீங்கள் வணக்கிடுங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் நல்லா மெலிசாக கட் பண்ணியிருக்கணும், வணங்குறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதையும் கொட்டி ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருந்தேன் பெருசாக. உப்பு போட்டு இதுலேயே வணக்கிடுங்க. அப்போ தான் அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. உப்பு போட்டிருந்ததுனால அடியும் வந்து ஒரு மாதிரி அடியில் வந்து ப்ரௌன் கலர்லாம் வராது நம்ம உப்பு போட்டு வணக்கிறதுனால. இந்த அளவுக்கு வணக்கிட்டால் போதும். இதை வந்து நம்ம அரைக்கிறப்ப, இந்த தொக்கு அரைக்கிறப்ப புளி வந்து நான் இந்த சைஸ் தான் போட்டிருக்கேன். இன்னும் புளி போடணும், நான் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, புளி இதை விட பெருசாக போட்டுக்கோங்க. நான் சும்மா ரொம்ப குட்டியாக போட்டிருக்கேன், இலந்த கொட்டை சைஸ் அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கூட போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பதம் இருந்தால் போதும் உங்களுக்கு அரைக்கிறதுக்கு, தொக்குக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது வந்து ஒரு நேரத்துக்காக நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் குவான்டிட்டி அரைச்சி காமிச்சிருக்கேன். நீங்கள் அரை அரை கிலோ கூட போட்டு அரைச்சிக்கலாம். வெல்லம் போட்டுக்கோங்க இந்த ஸ்டேஜில், நல்லா ருசியாக இருக்கும். வெல்லம் வேணுன்னா போட்டுக்கோங்க. நான் போட்டு வெல்லம் போட்டு தான் அரைக்கிறது. அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க. இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த கெஸ்ட்டை பாருங்கள். இவங்க வந்து டெய்லியும் சமைக்கிறப்ப வந்து வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போவாங்க, நான் சமைச்சிட்டேனா இல்லையா அப்படின்ட்டு வந்து வந்து அதனால நான் என்ன பண்ணுவேன், சமைச்சு முடிச்சிட்டேன்னா முதல்ல கொண்டு போய் இவங்களுக்கு கொண்டு போய் வச்சிருவேன் சைடில். அப்போ தான் வந்து கம்முன்னு இருப்பாங்க. இல்லைன்னாக்கா வந்து நான் சமைக்கிறப்ப எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த சவுண்டு எல்லாம் எனக்கு கேட்கும். அதனால் கொண்டு போய் சைடில் கிச்சனில் நான் வச்சிருவேன். ஜன்னல்கிட்ட வச்சுட்டேன்னா காலையில் ஒரு ஷிஃப்ட்டு வந்துடும், மத்தியானம் மூணு நேரமும் வந்துடுவாங்க சாப்பிட்றதுக்குன்னு வச்சுக்கோங்களேன். யார் வர்றாங்களோ இல்லையோ, எனக்கு நான் ச என்னோடய சமையல் டேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த அணில் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். போர் அடிக்கிறப்ப ஜாலியாக அதை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், என்ன பண்ணுறாங்க. குருவியெல்லாம் வந்துடும், வந்துட்டு கிச் கிச்சின்னு சவுண்டு போட்டுக்கிட்டு ரெண்டுக்கும் போட்டியே வேறு நடக்கும் ஒரு சில சமயம். அதை இன்னொரு நாளைக்கு எடுத்து காமிக்கிறேன். ரெண்டும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு சாப்பிடுங்க. நான் ச அது மாடியில் நடக்கும், அதையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேங்க. இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம், பார்க்கலாம். அடுத்து அடுத்து பார்த்திங்கன்னா சட்னியை நான் அரைச்சிட்டு அதிலே தோசைலாம் ஊற்றி வச்சுட்டேன். சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த தொக்கு வெங்காய தொக்கையும் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த தொக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த வெல்லம்லாம் போட்டதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க இந்த தொக்கு. நீங்கள் வச்சு ஒரு வாரம் வச்சு சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் காய்ச்சி அதில் ஊற்றிக்கிங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.